வேலூர் மாவட்டம் பாகாயம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் இருவேறு வழக்கில் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்து பூஜ்ஜியம் எட்டு சவரன் தங்க நகைகள் மற்றும் வெள்ளி கொலுசு ரூபாய் இரண்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் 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 பணம் திருடப்பட்டதாக பாகாயம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ஆயூ மயில்வாகனன் பாகாயம் காவல் அவர்களின் உத்தரவின் பேரில் வேலூர் உட்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் திரு தனுஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் ஆய்வாளர் திரு யு நாகராஜன் அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த எதிரிகளை கைது செய்து திருடப்பட்ட பூஜ்ஜியம் எட்டு சவரன் தங்க நகைகள், வெள்ளி கொலுசு மற்றும் ரூபாய் இரண்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் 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 ரொக்க பணம் பறிமுதல் செய்து எதிரி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.